வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். சக்தி சைலஜா திருமண விஷயத்தை பற்றி முதலில் சைலஜாவின் பெற்றோர்களிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்த விக்ரம் விஷயத்தை கனகராஜிடமும் பரணியிடமும் சொல்லி அவர்களையும் உடன் அழைத்து வந்திருந்தான். சைலஜா, பரணி, விக்ரம் மூவரும் தொழிலில் இணைந்த பிறகு இந்த மூன்று குடும்பத்திற்குமான பந்தம் இன்னும் ஆழமாகி போயிருந்தது. ஆஃபீஸில் வேலையெல்லாம் எப்படி போகுதுப்பா? நீங்க புதுசா ஆரம்பிச்ச புது ப்ராஜெக்ட் எப்படி இருக்கு? வேலை ரொம்ப அதிகமோ? சைலஜாவின் அப்பா கேட்க, வேலை கொஞ்சம் கஷ்டம்தான் அங்கிள், கொஞ்ச நாள் கஷ்டப்படணும், ஒரு வருஷம் சரியாயிடும். அவர்கள் பிசினஸ் விஷயங்களை பேசி கொண்டிருக்க, என்ன அதிசயமா இருக்கு, மூணு பேரும் சேர்ந்து ஒன்னா வந்திருக்கீங்க, வீட்டில் ஏதாவது விசேஷமா? வந்தவர்களுக்கு ஜூஸ் கொடுத்தபடியே சைலஜாவின் அம்மா கேட்க, விக்ரம் கனகராஜிடம் திரும்பி, அங்கிள் சொல்லுங்க என்று தன் கண்களை காட்டினான். கனகராஜ் மெதுவாக தன் பேச்சை ஆரம்பித்தார். அப்போது ஷைலுவும் வீட்டில்தான் இருந்தாள். நாங்க இங்க வந்தது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசதான். ஒரு வகையில நீங்க கேட்டதும் சரிதான். வீட்டுல விசேஷம்தான், எங்க வீட்டுல இல்ல உங்க வீட்டுல. கனகராஜ் பீடிகையுடன் கூற ஷைலுவின் பெற்றோர்களுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. அவர்கள் புரியாமல் இவர்கள் மூவரையும் பார்க்க, நம்ம சைலஜா விஷயமாதான் உங்ககிட்ட பேச வந்திருக்கோம் என்றார் கனகராஜ். சைலஜா விஷயமாவா? என்ன விஷயம்? சைலஜாவை திரும்பி ஒரு பார்வை பார்த்துவிட்டு கனகராஜிடம் கேட்டார் சைலஜாவின் தந்தை. ஊர்ல விக்ரமோட பெரியப்பா பையன், பேரு சக்தி, சொந்தமா தொழில் பண்றான். நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியம், நல்ல குடும்பம், நிறைய சொத்து பத்து, ஒரே பையன். நம்ம விக்ரம் மாதிரியே நல்ல பையன். பரணி ரம்யா கல்யாண நிச்சயதார்த்தத்துல ஷைலுவை பார்த்துருக்கான். அவனுக்கு ஷைலுவை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஷைலுவுக்கும் அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. கனகராஜ் சொன்னவுடன் சைலஜாவின் அம்மா திரும்பி அவளை அதிர்ச்சியாக பார்க்க, ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறாங்க. நேத்து தான் விக்ரமும் பரணியும் இந்த விஷயத்த என்கிட்ட சொன்னாங்க. அதான் உடனே உங்ககிட்ட பேசலான்னு கிளம்பி வந்தேன். கனகராஜ் தன் நண்பனிடம் விஷயத்தை போட்டு உடைக்க, என்னடா சொல்ற? சைலஜாவுக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கா? அவ இத பத்தி எங்ககிட்ட எதுவுமே சொல்லலையே. சைலஜாவை பார்த்தபடியே அவர் கேட்க, ஆமாண்டா, ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஒன்றும் அவசரம் இல்லை, நீ ஷைலு கிட்டையும் உன்னோட மனைவி கிட்டையும் கலந்து பேசி ஒரு நல்ல முடிவா சொல்லு என்று கனகராஜ் சொல்ல, இதுல ஏன் முடிவு என்னடா இருக்கு? உறவுக்கார பையன்னு வேற சொல்ற.
ஷைலுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு சம்மதம்தான். அவ கல்யாணத்துக்கு நிறைய மாப்பிள்ளைகளை அவளுக்கு காட்டியிருக்கேன். ஏதேதோ காரணம் சொல்லி கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே வந்தா. இப்போ அவளே ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்றா. அதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும்? ஷைலுவின் அப்பா உணர்ச்சி ததும்ப பேச விக்ரம் தன் மொபைலில் இருந்த சக்தியின் போட்டோவை ஷைலஜாவின் பெற்றோர்களிடம் காட்ட அவர்களுக்கும் சக்தியை மிகவும் பிடித்து போய்விட்டது. சரி அங்கிள், நாங்க ஊருக்கு போய் சக்தி வீட்லயும் இதை பத்தி பேசிட்டு பிறகு நம்ம மற்ற விஷயங்களை பேசி முடிவு பண்ணிக்கலாம் என்று சொன்ன விக்ரம் ஷைலுவிடம் தன் கட்டை விரலை உயர்த்தி காட்ட அவளும் சந்தோஷமாய் தலையசைத்து விட்டு தன் மொபைலை எடுத்துக்கொண்டு திருமணத்திற்கு அவள் வீட்டில் பச்சை கொடி என்ற விஷயத்தை சக்தியிடம் கூறுவதற்காக மொட்டை மாடிக்கு ஓடினாள். வீட்டிற்கு வந்ததும் பாட்டியிடமும் மதுவிடமும் விஷயத்தை கூறினான் விக்ரம். அவர்களுக்கும் சந்தோஷம்தான். இரவு உணவு முடிந்து அறைக்கு வந்த விக்ரம் யஷ் மதுவின் மடியில் தூங்க அவனும் அவள் மடியில் தலை வைத்து படுத்தான். அவன் கேசத்தை இதமாய் வருடினாள் மது. மாமா, சக்தி வீட்டுல சம்மதம் கிடைச்சிடுமில்ல? மது ஆர்வமாய் கேட்க, மாமாக்கு அடுத்து இருக்கிற முக்கியமான வேலையே அதுதானே. நானும் பரணியும் நாளைக்கு காலையில சைலஜா சக்தி விஷயமா பெரியப்பா பெரியம்மா கிட்ட பேசுறதுக்காக கோயம்புத்தூர் போறோம். அடுத்த நாளே திரும்பி வந்துடுவோம். அது வரைக்கும் நீ தனியா எங்கேயும் வெளியே போக வேண்டாம். ஏதாச்சும் வேணும்னா வீட்டு வேலைக்கு ராதா வரும்போது அவங்க கிட்ட சொல்லி வாங்கிக்க என்றான். அன்று அதிகாலை மதுவிடமும் பாட்டியிடமும் சொல்லிவிட்டு அடுத்த நாள் அதிகாலையிலேயே விக்ரமும் பரணியும் கோவைக்கு கிளம்பியிருந்தார்கள். சக்தியின் வீட்டிலும் கண்டிப்பாக ஒத்துக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருந்தது விக்ரமிற்கு. ஊருக்கு சென்றவர்கள் கல்யாணியிடமும் ராகவேந்தரிடமும் விஷயத்தை கூறி அவர்களையும் உடன் அழைத்து கொண்டு சக்தி வீட்டிற்கு வந்தார்கள். சக்தியின் பெற்றோர்களிடமும் சக்தியும் சைலஜாவும் ஒருவரை ஒருவர் விரும்பும் விஷயத்தை விக்ரம் கூற, அதான் நாங்க எந்த பொண்ணை பார்த்தாலும் வேண்டாம் வேண்டான்னு பிடி கொடுக்காம இருந்தானா விக்ரமின் தந்தை சொல்ல, பரணியின் நிச்சயதார்த்தத்தில் இருந்த சைலஜாவின் போட்டோவை சக்தியின் பெற்றோர்களிடம் விக்ரம் காட்ட, பொண்ணு நல்ல லட்சணமாதான் இருக்கா. சக்தியின் அம்மாவிற்கு சைலஜாவை மிகவும் பிடித்துவிட்டது. விக்ரமிற்கு அவன் கிளம்பி வந்த வேலை மிகவும் எளிதில் முடிந்துவிட்டது. சக்தியின் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. விக்ரமை கட்டி அணைத்து கொண்டான். அடுத்த பத்து நாட்களில் பெண் பார்க்கும் நிகழ்வு, அடுத்து நிச்சயதார்த்தம் என்று தடபுடலாக நடந்து முடிந்தது. நாட்கள் ஓடியது. பரணி ரம்யாவின் சாந்தி முகூர்த்தத்திற்காக ஜோசியர் குறித்து கொடுத்த நாளுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்க மதுரையில் இருந்து கனகராஜின் தங்கையும் தங்கை கணவரும் வந்திருந்தார்கள். கனகராஜின் சித்தப்பா மகள் அவர்கள் மகன் திருமணத்திற்கு அழைப்பதற்காக வந்திருந்தார்கள். பரணியின் திருமணத்திற்கு அவர்கள் எல்லோரும் இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே குடும்பத்தோடு வந்திருந்தார்கள். அண்ணா, நீங்க எல்லாரும் நாலு நாள் முன்னாடியே மதுரைக்கு வந்துடணும், கனகராஜின் தங்கை வேண்டி கேட்டுக்கொண்டார். இதெல்லாம் நீ சொல்லணுமாமா? கல்யாணத்துக்கு முன்னாடி நாலு நாள், கல்யாணம் முடிஞ்சு நாலு நாள், மொத்தமா ஒரு வாரம் நாங்க எல்லாரும் மதுரையில உங்க வீட்டுல தான் இருக்க போறோம், போதுமா?
கனகராஜ் சொல்ல, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. அண்ணி அண்ணன் சொல்லிட்டாரு, நீ பேச்சு மாறக்கூடாது. பரணி உனக்கும் தான் சொல்றேன், நீயும் உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்துடு. கல்யாணம் முடிஞ்சு உங்க ரெண்டு பேரையும் விருந்துக்கு வர சொல்லியிருந்தேன். இப்ப வரோம் அப்ப வரோம்னு சொல்லி ஏமாத்திட்டே இருக்கீங்க. இப்போ கல்யாணத்தோட சேர்த்து பரணி ரம்யாவுக்கு விருந்தையும் ஏற்பாடு பண்ணிடலாம். கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. அவர்கள் பத்திரிகையை கொடுத்து விட்டு செல்ல அதில் இருந்த தேதியை யாரும் பெரிதாக கவனிக்கவில்லை. ரம்யா தான் முதலில் திருமண தேதியை பார்த்தாள். திருமணம் காலையிலும் அதே நாள் மாலை ரிசப்ஷனும் இருந்தது. ரம்யா பரணியை பார்த்து சிரிக்க அவனுக்கோ ஒன்றுமே புரியவில்லை. என்ன என்று பரணி கண்களால் கேட்க ரம்யா இன்விடேஷன் கார்டை பரணியின் கையில் கொடுத்தாள். அவர்களுக்கு ஜோசியர் குறித்து கொடுத்த அந்த சாந்தி முகூர்த்த தேதியில்தான் மதுரையில் திருமணம். தேதியை பார்த்ததும் பரணிக்கும் விஷயம் புரிந்தது. கனகராஜிடம் திரும்பிய பரணி, அப்பா எனக்கு வேலை இருக்கு, நான் கல்யாணத்துக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன் என்று சொல்ல, என்னடா சொல்ற, உங்க அத்தை கேட்டப்ப சரி சரின்னு தலையாட்டிட்டு இப்ப வரமாட்டேன்னு சொல்ற? கனகராஜ் கேட்க, அவங்க கிட்ட வரலன்னு சொல்ல முடியாது இல்லப்பா, அதான் வரேன்னு சொன்னேன், நீங்களும் அம்மாவும் போயிட்டு வாங்க என்றான். சரி விடு, பரவாயில்ல, உனக்கு வேலை இருந்தா நீ வேலையை பாரு, நான் அம்மா ரம்யா மூணு பேரும் போயிட்டு வந்துடுறோம் கனகராஜ் சாதாரணமாக சொல்ல பரணி அதிர்ந்து விட்டான். ரம்யாவா? அவ எதுக்குப்பா, அவளுக்கு காலேஜ் இருக்கு, லீவெல்லாம் போட முடியாது. என்னடா நீயும் வரமாட்டேன்னு சொல்ற, ரம்யாவையும் அனுப்ப முடியாதுன்னு சொல்ற? கனகராஜ் விஷயம் புரியாமல் கேட்க, நீங்களும் அம்மாவும் போயிட்டு வாங்க, நானும் ரம்யாவும் எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது போயிட்டு வரோம் என்றான். அவர்கள் பேசிக்கொண்டிருக்க கல்யாணியிடமிருந்து கௌரிக்கு ஃபோன் வந்தது. சம்மந்தி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் ஃபோன் பண்ணேன். ரம்யாக்கும் மாப்பிள்ளைக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஜோசியர் குறிச்சு கொடுத்த தேதிக்கு இன்னும் ஒரு வாரம்தான் இருக்கு. இன்னும் நாலு நாள் கழிச்சு அவங்க ரெண்டு பேரையும் இங்க கோயம்புத்தூர் அனுப்பி வச்சீங்கன்னா இங்கேயே எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிடலான்னு நினைக்கிறோம். அவங்களும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு தடவை இங்க வந்துட்டு போனதுதான். ரம்யாவுக்கு காலேஜு, மாப்பிள்ளைக்கு வேலைன்னு ரெண்டு பேரும் பிஸி ஆயிட்டாங்க. அதோட சாந்தி முகூர்த்தம் பொண்ணு வீட்டில் நடக்கிறது தானே முறை. கல்யாணி கேட்க, என்ன சொல்றீங்க சம்மந்தி, ஜோசியர் குறிச்சு கொடுத்த தேதிக்கு இன்னும் ஒரு வாரம்தான் இருக்கா? வர ஞாயிற்றுக்கிழமையா? அப்பதானே ஊர்ல எங்க நாத்தனார் பையனுக்கு கல்யாணம், இப்பதான் பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்க. நான் ஜோசியர் சொன்ன தேதியை மறந்தே போயிட்டேன். கல்யாணத்துக்கு எல்லாரும் போகலான்னு அவரு சொல்றாரு. நான் அவர்கிட்ட கலந்து பேசிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன் என்று சொல்லி போனை வைத்தாள் கௌரி. ஏங்க ஒரு நிமிஷம் உள்ள வாங்க என்று கௌரி கனகராஜை தனியாக அழைக்க, என்ன விஷயம், எதுவானாலும் இங்கேயே சொல்லு. கனகராஜ் விஷயம் புரியாமல் பேச பரணியும் ரம்யாவும் பக்கத்தில் இருந்த சோஃபாவில் அமர்ந்து போனில் எதையோ பார்த்து கொண்டிருக்க அவர்கள் இருவரையும் பார்த்து கண்ணை காட்டிவிட்டு, உள்ள வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். கௌரி கணவர் காதை கடிக்க கனகராஜ் எழுந்து உள்ளே சென்றார். கௌரி கனகராஜிடம் விஷயத்தை கூற, இப்ப என்ன பண்றது கௌரி? கல்யாணத்துக்கு கண்டிப்பா போயாகணும். பேசாம பரணியும் ரம்யாவையும் சம்மந்தி சொன்ன மாதிரி கோயம்புத்தூருக்கே அனுப்பிடலாம் கனகராஜ் சொல்ல, எனக்கும் அதுதாங்க சரின்னு படுது கௌரியும் சம்மதம் சொல்ல, கௌரி கல்யாணியை அழைத்து பரணி ரம்யா சாந்தி முகூர்த்தத்தை கோயம்புத்தூரிலேயே நடத்த சம்மதம் சொல்ல, சரிங்க சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம் என்று போனை வைத்த கல்யாணி உடனே ரம்யாவிற்கு ஃபோன் செய்து, ரம்யா நீயும் மாப்பிள்ளையும் வியாழக்கிழமையே கிளம்பி ஊருக்கு வந்துடுங்க. எதுக்குமா ரம்யா கேட்க கல்யாணி விஷயத்தை சொல்லிவிட்டு போனை வைத்தாள். வியாழக்கிழமை கௌரியும் கனகராஜும் மதுரைக்கு செல்வதாகவும் பரணி ரம்யா இருவரும் கோயம்புத்தூர் செல்வதாகவும் முடிவு செய்யப்பட்டது. இந்த விஷயம் விக்ரமிற்கு தெரிய வர, பரணி மதுரையில தானே கல்யாணம், மதுரையில இருந்து கொடைக்கானல் பக்கம்தானே, நீயும் ரம்யாவும் கல்யாணத்துக்கு பிறகு ஹனிமூன் எங்கேயும் போகல, கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு கொடைக்கானல்ல நாலு நாள் ஸ்டே பண்ணிட்டு வரலாமே, நான் ஊருக்கு ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட பேசுறேன் என்று விக்ரம் புது ஐடியா கொடுக்க, இதுவும் நல்லா தானே இருக்கு என்று யோசித்த பரணி திருமணத்திற்கு மதுரை சென்றுவிட்டு அப்படியே கொடைக்கானல் செல்வதாக ஏற்பாட்டை மாற்றிக்கொண்டான். கனகராஜுவும் இதுவும் நல்ல ஐடியா தான், நீ கல்யாணத்துக்கு வரலனா உங்க அத்தைக்கு பதில் சொல்ல முடியாது என்றார். எல்லோரும் ஒன்றாகவே வியாழன் அன்று மதுரை செல்வதாக முடிவு செய்யப்பட்டது. ஜோசியர் குறிப்பிட்ட தேதியில் பரணி ரம்யா முதலிரவுக்கான ஏற்பாடுகளை கொடைக்கானலில் செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து அதை கல்யாணிக்கும் ராகவேந்தருக்கும் சொல்ல அவர்களும் சரி என்றார்கள். பரணியின் நண்பன் மூலம் கொடைக்கானலில் வில்லா ஒன்றை அவர்கள் இருவரும் தங்குவதற்காக ஏற்பாடு செய்திருந்தான் பரணி. வியாழன் வெள்ளி இரண்டு நாட்கள் பரணியும் ரம்யாவும் திருமண வீட்டில் உறவினர்களுடன் இருந்துவிட்டு சனிக்கிழமை மதியம் கொடைக்கானல் கிளம்பினார்கள். விக்ரம், இன்னைக்கே போகணுமா? முகூர்த்தம் முடிஞ்ச பிறகு நாளைக்கு மதியம் போகலாமே என்று கௌரி கேட்க, அம்மா நாங்க ரெண்டு பேரும் ஞாயிற்றுக்கிழமை காலையில நேரமே கிளம்பி முகூர்த்த நேரத்துக்குள்ள இங்க வந்துடுவோம், நீங்க கவலைப்படாதீங்க என்றான். சரிப்பா, புது இடம், பார்த்து பத்திரம், காரை மெதுவா ஓட்டு அம்மாவிற்கே உரிய அன்பில் கௌரி சொல்ல, சரிம்மா என்று புன்னகையுடன் கேட்டுக்கொண்டான் பரணி. ரம்யாவை அழைத்து கொண்டு சந்தோஷமாக கிளம்பினான். பரணியின் நண்பன் ஏற்கனவே அவர்கள் தங்கப்போகும் வில்லாவின் அட்ரஸை பரணிக்கு அனுப்பியிருந்தான். பாம்பு போல் வளைந்து நெளிந்து செல்லும் அந்த கொடைக்கானல் மலைப்பாதையில் நிதானமாக காரை ஓட்டினான் பரணி. சூரியனின் வெண்மை மாறி லேசாக குளிர் காற்று வீச ஆரம்பித்திருந்தது. எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்ற மரம் செடி கொடிகள், சுற்றிலும் மலைகள், மலைகளை தழுவி செல்லும் மேகங்கள். சூரியன் அஸ்தமிக்க ஆரம்பிக்க தத்தம் கூடுகளை தேடிச் செல்லும் பறவைகளின் ரீங்காரம். காரில் தனிமையில் பரணியும் ரம்யாவும் மட்டும். மனது ரக்கை கட்டி பறந்தது பரணிக்கு. நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டிவை, மேகம் கொண்டு வா மெத்தை போட்டுவை, இன்று முதல் இரவு என் இளமைக்கு உணவு. பாடலை முணுமுணுத்து கொண்டே பரணி ரம்யாவை பார்க்க, அவளோ இரண்டு நாள் பயண களைப்பில் குளிருக்கு இதமாக தன் கைகளை நெஞ்சுக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு பரணியின் தோளில் சாய்ந்து கண்களை மூடியிருந்தாள்.
Just one day to go. ஜில்லு, நம்ம ஃபர்ஸ்ட் நைட் கொடைக்கானலை கொண்டாட போகிறோன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. பரணி அந்த ஹேர்பின் பெண்டுகளில் கவனமாக காரை ஓட்டியபடியே பேசி கொண்டிருக்க ரம்யா அவன் தோளில் சாய்ந்து தூங்கி போயிருந்தாள். ஜில்லு அவளை கூப்பிட்டு பார்த்தான். அவள் நன்றாக தூங்கியிருக்க தூங்கட்டும் என்று அரை மணி நேரம் காரில் எஃப்எம் ரேடியோவை ஆன் செய்து பாடலை கேட்டுக்கொண்டே காரை ஓட்டினான். காரை ஓட்டிய களைப்பில் டீ குடிக்க வேண்டும் போல் தோன்றவே வழியில் டீ கடை ஒன்று தென்பட்டது. அவன் தலையை மெதுவாக சாய்த்து ரம்யாவின் நெற்றியில் இடித்தான். தூங்குனது போதும், எழுந்திருடி, டீ குடிக்கலாம் என்றான். மெதுவாக கண்களை திறந்தாள் ரம்யா. பரணி, ஸ்டே பண்ற இடத்துக்கு வந்துட்டோமா? குளிரில் நடுங்கியபடியே தன் கைகள் இரண்டையும் தேய்த்து சூடுபடுத்தி கொண்டே கேட்டாள் ரம்யா. இல்ல, இன்னும் அரை மணி நேரம் ஆகும், எனக்கு டீ குடிக்கணும் வா என்று அவளையும் அழைத்து சென்று குளிருக்கு இதமாக ஏலக்காய் டீ ஒன்றை குடித்துவிட்டு, வியூ செம்மையா இருக்குல்ல, இயற்கையை ரசித்து பார்த்துவிட்டு மீண்டும் பயணத்தை தொடங்கினார்கள். என்னங்க இப்பவே இப்படி குளிருது, நான் ஸ்வெட்டர் கூட எடுத்துட்டு வரல என்றாள் ரம்யா. என்னை பக்கத்திலே வச்சுட்டு குளிருதுன்னு சொல்றியே, இதெல்லாம் உனக்கு நியாயமா? அவன் இடது கை அவள் இடுப்பை வளைத்து இழுத்து தன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டது. இப்போ குளிர் போச்சா? பரணி கேட்க, ம், ஸ்வெட்டர் போட்ட மாதிரி சூடாதான் இருக்கு. அவள் அவன் கன்னத்தோடு கன்னம் உரச அந்த சிறிய ஒற்றை வளைவு பாதையில் இருந்து கையில் பழக்கூடையுடன் ஒரு வயதான மூதாட்டி திடீரென்று சாலையை கடக்க கிரீச் என்ற ஒளியுடன் காரை சடன் பிரேக் போட்டான் பரணி. இதுக்கு தான் சொல்றது, காரை ஓட்டும் போது கான்சன்ட்ரேஷன் அதுல இருக்கணும். ரம்யா அவனை விட்டு விலகி கொண்டாள். காரை விட்டு கீழே இறங்கிய பரணியும் ரம்யாவும் மன்னிச்சிடுங்க பாட்டி என்று சொல்ல, நான் தான்ப்பா கவனிக்காம வந்துட்டேன் என்றார் பாட்டி. பாட்டியின் கூடையில் இருந்த பிளம்ஸ் பழங்களை வாங்கி கொண்டார்கள். வாவ், சூப்பர் டேஸ்டா இருக்கு பரணி, சாப்பிட்டு பாருங்க. ரம்யா அவன் வாயிலும் ஒரு பழத்தை வைத்தாள். நல்ல சுவையா இருக்குப்பா. பழம் நல்ல சுவையா இருக்கும்பா, இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க பாட்டி சொல்ல நிறைய பழங்களை வாங்கி கொண்டார்கள். நம்ம ஊர்ல இதெல்லாம் கிடைக்காது. ரம்யா ஒவ்வொன்றாக எடுத்து சாப்பிட்டு கொண்டே சுற்றி இருந்த மலைகளையும் மரம் செடி கொடிகளையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, எவ்வளவு ஆச்சு பாட்டி என கேட்டான் பரணி. இருநூத்தி இருபது ரூபாய் பாட்டி சொல்ல ஐநூறு ரூபாய் நோட்டை பரணி அவரிடம் கொடுத்தான். சில்லற இல்ல தம்பி என்றார் பாட்டி. உங்ககிட்ட போன் பே இருக்கா பாட்டி அவன் கேட்க, என்கிட்ட போனே இல்லப்பா சிரித்தார் பாட்டி. சரி இருப்பா, பக்கத்து டீ கடையில சில்லற இருக்கான்னு கேக்குறேன். பாட்டி பணத்தை வாங்கி கொண்டு டீ கடைக்கு சென்றார். பரணி போனில் டவர் விட்டு விட்டு வந்தது. லொகேஷன் போடலான்னா டவர் சரியா கிடைக்க மாட்டேங்குது. இடத்தை மாற்றி மாற்றி நின்று பார்த்தான் பரணி. சிறிது நேரத்தில் திரும்பி வந்த பாட்டி, அங்கேயும் சில்லறை இல்லப்பா என்று சொல்ல, பரவாயில்ல பாட்டி, நீங்களே பணத்தை வச்சுக்கோங்க, அடுத்த தடவை நான் உங்களை பார்க்கும்போது மீதி பணத்தை வாங்கிக்கிறேன் பரணி சொல்ல, ஏன்பா நீயே டூர் வந்திருக்க, இன்னொரு தடவை நம்ம சந்திக்காமையே போயிட்டா நான் எப்படி உன் பணத்தை திருப்பி கொடுக்கறது பாட்டி கேட்க, இருக்கட்டும் பாட்டி, சந்திக்கும் போது வாங்கிக்கிறேன், இல்லைன்னா நீங்களே வச்சுக்கோங்க, அதுக்கு பதிலாக எனக்கு காட்டூர் எஸ்டேட்டுக்கு எப்படி போகணும்னு வழி சொல்லுங்க என்றான். அவன் கேட்ட இடத்திற்கு பாட்டி வழி சொல்ல, சரி பாட்டி நாங்க கிளம்புறோம் என்று இருவரும் கிளம்பினார்கள். தம்பி, இங்க சீக்கிரமா இருட்டிடும், காட்டூர் எஸ்டேட்டுக்கு ரோடு அவ்வளவா சரியில்லை, நேரம் கடத்தாம சீக்கிரமா போயிடுங்க. போற வழியில ரத்த பாறைன்னு ஒரு இடம் இருக்கு, அங்க வண்டியை நிறுத்தாம வேகமா போயிடுங்க, அந்த இடம் கொஞ்சம் சரியில்லை. பாட்டி தன் புருவத்தை உயர்த்தி நெற்றியில் வைத்திருந்த பெரிய குங்கும பொட்டு ஏற இறங்க கண்களை அகல விரித்து எச்சரித்தார். சரி பாட்டி என்று சொல்லிவிட்டு இருவரும் கிளம்பினார்கள். அது என்ன ரத்தப்பாறை, அங்கேயே வண்டியை நிறுத்தக்கூடாது? ரம்யா தன் கையில் இருந்த பிளம்ஸ் பழத்தை ஒரு கடி கடித்து கொண்டு கேட்க, நான் என்ன கொடைக்கானலையா பிறந்து வளர்ந்த, யாருக்கு தெரியும்? பரணி ரம்யா கடித்த பாதி பழத்தை அவள் கையை பிடித்து இழுத்து தன் வாயில் வைத்து கொண்டான். பாட்டி கூறியது போலவே நேரம் ஆக ஆக மேகமூட்டத்தின் நடுவில் சாலை சரியாக தெரியவில்லை. அடுத்த பத்து நிமிடத்தில் கார் அந்த பெரிய சாலையில் இருந்து ஒரு சிறிய மண் ரோட்டில் பயணிக்க ஆரம்பித்தது. என்னங்க இது, இவ்வளவு தூரம் வரைக்கும் அங்கங்க டீ கடை ஹோட்டல்னு ஜனங்க நடமாட்டம் இருந்துச்சு, ஆனா இப்ப எங்கேயோ காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கு. பகலை இருள் கவ்வும் அந்த நேரத்தில் பைன் மரங்கள் ஒன்றோடொன்று உரசும் சத்தம், காட்டு மிருகங்களின் இரைச்சல் மனதில் பயத்தை உண்டாக்க மிரட்சியுடன் சுற்றி சுற்றி பார்த்தபடியே ரம்யா கேட்டாள். சென்னையில எப்ப பாரு ஒரே சத்தம், மக்கள் அதிகம், கூட்டம், நெரிசல், பொல்யூஷன், இது எதுவுமே இங்க இருக்காது. ரொம்ப அமைதியான இடம், அதனால இங்க ஸ்டே பண்ணலான்னு முடிவு பண்ணேன். இந்த அமைதியை ரசிக்க கத்துக்க ரம்யா என்றான் பரணி. இந்த இடத்த பார்த்தாவே எனக்கு பயமா இருக்கு பரணி. ரம்யா அவனுடன் ஒட்டி கொள்ள, வெறும் வாய் தான் உனக்கு, இதுக்கு போய் பயப்படுற? இந்த காட்டுல இருக்கிறது அத்தனையும் மூலிகை செடிங்க, இங்க கிடைக்கிற தண்ணி சுத்தமான அருவி தண்ணி, குளிர்ச்சியான நிலம், அமைதியான சூழல். இந்த இடத்துல ஹனிமூன் கொண்டாடினா. பேசிக் கொண்டிருந்தவன் திடீரென்று பேச்சை நிறுத்திவிட்டு தூரத்தில் எதையோ கூர்ந்து பார்த்தான். என்ன பரணி, இங்கு ஹனிமூன் கொண்டாடினா என்ன என்று கேட்ட ரம்யா பரணியின் பார்வை போன இடத்தில் அவள் பார்வையையும் திருப்ப, என்னவோ கருப்பா கார் முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு ஜில்லு, என்னன்னு தெரியல பரணி சொல்ல ரம்யா அவன் கைகளை இறுக பற்றி கொண்டாள். காரின் ஹெட்லைட் வெளிச்சத்தில் ரத்தப்பாறை என்ற போர்டு தெரிய பயத்துடன் தன் கண்களை மூடிக்கொண்டாள் ரம்யா.